அடுத்ததாக வந்து சஹீஹ் புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாவது இலக்கம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ் அஸ்பஹன் நபியு பிஹா அரூசன், காலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது என்ன அதாவது அந்த மணமகனாக காலை பொழுதை அடைகிறார்கள் அப்படின்னா அந்த இடத்துல வந்து வலிமா பகல் கொடுக்கப்படுது, இரவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்றத புரிகிற அமைப்பில் அந்த செய்தி என்ன செய்தி இருக்குது. அதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒழுக்கம் ஒன்றும் சொல்லப்படுது. என்னென்னா அங்கே வந்தவர்கள் அந்த வலிமாவுக்கு வரக்கூடியவர்கள் வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு ஒழுக்கம் அதில் இருக்குது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமாலாம் முடிஞ்ச பின்னாலேயும் ஒரு கூட்டம் ஒன்று இருந்து பத்து பேருக்கு குறைவானவர்கள் உட்காந்து பேசிக்க நிற்கிறாங்க. ரசூல் அங்கே வராங்க, அப்பயும் அவங்க என்ன செய்கிறாங்க, பேசிக்க நிற்கிறாங்க. சாப்பாடெல்லாம் முடிஞ்சுது, திருப்பி திருப்பி ரெண்டு மூணு தடவை வந்து பார்த்துட்டாங்க, அவங்க பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, போகலை. இப்படி கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்க, கல்யாண வீட்டில் எரிப்பாங்க, பேசிக்கிட்டே தான் இருக்கிறது, வேணுமென்னும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்ன அவங்க அந்த இடத்த விட்டு போகவில்லை. அப்போ அந்த நேரத்தில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன அந்த மனைவிமார்களுக்கெல்லாம் வந்து சலாம் சொல்கிறாங்க, அப்படி அந்த மாதிரி என்ன சுகம் விசாரிக்கிறாங்க. மறுபடியும் வந்து பார்த்தா இவங்க என்ன செய்கிறாங்க, இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு பின்னால் அவர்கள் போன பின்னால் அந்த அந்த குர்ஆன் வசனம் இறங்குது. சூரா அஹ்ஸாபில் வந்து நீங்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீடுகளுக்கு அழைக்கப்படாமல் போக வேண்டாம், அழைத்தால் நீங்கள் அங்கே சாப்பிட்ட உடனே என்ன இதா தஐம்தும் ஃபன்தஷிரும், நீங்கள் சாப்பிட்டு முடித்து விட்டால் அந்த இடத்திலிருந்து என்ன செய்யுங்க, வெளிக்கிளம்பி சென்று விடுங்கள். கைர முஸ்தனி கைர முஸ்தனிதீலி ஹதீதின், நீங்கள் எந்த ஒரு கதைக்கும் என்ன அந்த இடத்துல உன்ஸ் அடைந்து கொள்ளாமல், அப்படின்னா அதில் உட்கார்ந்து ஆறுதலாக கதைச்சிக்கிட்டு இருக்காமல் அங்கிருந்து போய்விடுங்க. இன்னதா அதாவது இன்ன கா இன்னதாலிக்கும் கான யுதின் நபி, அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அசௌகரியமாக இருக்கிறது. ஃபயஸ்தஹி மின்கும், அவர் உங்களுக்கு சொல்ல என்ன செய்கிறார், வெட்கப்படுகிறார் என்று அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹோட கண்ணியத்தை சொல்லி என்ன செய்கிறான், அதை இருக்கிற அல்லாஹு தாலா உண்மையை சொல்ல என்ன செய்ய மாட்டான், வெட்கப்பட மாட்டான் என்ற அந்த குர்ஆன் வசனம் என்ன செய்து இறங்குது. அதிலிருந்து அவர்கள் என்ன செஞ்சாங்க, அதை தவிர்த்து கொண்டார்கள் என்றதை நம்ம புரிகிறோம். ரசூலுல்லாஹுடைய மக்காம் ஒரு கண்ணியமான ஒரு இடம், எங்களுடைய இடம் அந்த மாதிரி இல்லாது விட்டாலும் கூட ஒரு பேச்சொழுக்கம் என்ற அடிப்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சாப்பிட்டோமா அந்த இடத்துல என்ன செய்யணும், போய்விட வேண்டும் என்ற ஒழுக்கத்தை islam சொல்லுது. இதே islam இந்த இடத்துல இவ்வளோ அழுத்தமாக சொல்லுதுண்டா, ஒரு திருமண நிகழ்வில் இந்த மாதிரி அதாவது ragging என்ற பேரில் அநியாயங்கள் நிகழ்த்தக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். இது வந்து எவ்வளவு மார்க்க முரணான ஒரு நிகழ்வு. இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து பல கட்டங்களாக என்ன செய்யலாம், விளங்கப்படுத்தலாம். முதலாவது ஒரு மனநோயில லெவல் இது. இது வந்து அடுத்தவர்களை வேதனைப்படுத்தி ஒருத்தன் சந்தோஷம் அடைவந்திருந்த அதாவது அடையாளப்படுத்துவார்களை செடிசம் என்று சொல்லி அடுத்தவர்களை திருப்தி அதாவது அநியாயம் செய்து அடுத்தவர்களை நோவினை செஞ்சு இவன் சிரிக்கிறது, இவன் மகிழ்ச்சி அடைகிறது, சைத்தான் மனிதண்ட உள்ளத்தில் போட்டு வச்சுக்கிற உண்டு. திடீர்னு ஒருத்தர் வழுக்கி விழுந்தோடனே யாருக்கும் இயற்கையாக என்ன செய்யும், கவலை வரும். ஆனால் முதல்ல சிரிப்பு வருது. நண்பர் ஒருத்தன் கீழே விழுந்தா நமக்கு என்ன செய்யுது, சிரிப்பு வருது. அப்போ இயற்கையாக சைத்தான் சைத்தான் அந்த சிந்தனையை விதைக்கிறான்னு அர்த்தம். உடனே நம்ம அதுலேருந்து என்ன செஞ்சிடணும், வெளியே வந்துடணும், அதிலிருந்து வெளியே வந்துடணும். இல்லை என்று சொன்னால் அவனுடைய வேதனை எங்களுக்கு புரியவே புரியாது.
அவரும் என்ன செய்வாருண்டா, அந்த வேதனையை காட்டாத ஒரு இடத்துக்கு மாறுவார். ஏண்டா இதை சொன்னால் அல்லது இந்த நிகழ்வு நடந்தால் அவங்க சிரிக்கத்தான் செய்வாங்களே தவிர அவங்க வந்து ஒரு நாள் என் வேதனையை புரிஞ்சுக்கொள்ள மாட்டாங்கன்ற இடத்துக்கு வருவாங்க. அப்போ இது ஒரு நோய். இந்த இந்த மனநிலை அதை உச்சகட்டமாக பார்க்க முடிஞ்ச இடம் ஒன்று தான் இந்த திருமணம். திருமண நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். இந்த முட்டை அடிக்கிறது, சரியா, அதாவது அந்த நாற்றம் அடைஞ்ச முட்டையை கொண்டு வந்து அடிக்கிறது, அல்லது அவரை கொண்டு போய் என்ன இந்த இந்த மாட்டு வண்டியில் கொண்டு போகிறது, அல்லது இந்த இருக்கிறதுலே அதாவது அந்த லோ கிளாஸில் மாதிரி நம்ம கருதக்கூடிய மாதிரி உள்ளவைகளில் கொண்டு வரது, அல்லது அவரில் என்ன இந்த இலை குலையெல்லாம் போட்டு என்ன செய்கிறது கொண்டு வரது, அல்லது ஒரு வண்டியில் உச்சத்தில் என்னது ஏற்றி கொண்டு வரது, அடுத்தது என்ன ட்ரெஸ்ஸுகளை மாற்றுறது, அடுத்த முகத்தில் என்ன கண்ட கண்ட என்னது ஒரு பொருத்தம் இல்லாதவைகள்லாம் இந்த பூசி விடுறது, இது போன்ற அதாவது ஒரு கேவலமான நிகழ்வுகள். அது மாத்திரமல்ல, அவரை கடத்திட்டு போயிடுறது, அவரை கொண்டு வந்து விட்டு எல்லாம் முடிஞ்ச பின்னால் அவரை கடத்திட்டு போயிடுறது, அவரை கடத்திட்டு போய் பீச்சில் கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கிறது, அல்லது ஒரு ரூமில் தனியாக என்ன செஞ்சிடுறது, அடைச்சிடுறது. இப்போ பெண் ஆண்கள் மட்டும்தானே செய்கிறாங்க, நாங்களும் செய்யக்கூடாது, ஏன் செய்யக்கூடாதுன்னு பெண்கள் என்ன செய்யறது, அந்த மனம் ஆனால் மணப்பெண்ணை கொண்டு போய் இன்னொரு அறையில் அடைக்கிறது. இப்படி ஒரு மரண சம்பவமே இலங்கையில் என்ன செஞ்சது நிகழ்ந்தது. ஒரு இராணுவ வீரர் நிகழ்வில் வந்து ஒரு மரண சம்பவம் என்ன செஞ்சது இப்படி நிகழ்ந்தது, இந்த மாதிரி நடத்தி. அப்போது இது இதெல்லாம் என்னது, அதாவது ஒரு கேவலமான ஒரு சிந்தனைகள். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப், இதெல்லாம் நட்புடைய வடிவம் என்று நினைக்கக்கூடியவர்கள் வந்து ஒன்றில் சினிமா கலாச்சாரத்தால் தாக்கப்பட்டவர்களாகவும், இல்லைன்னா வேலை வெட்டி இல்லாதவர்களாக இருக்க வேண்டும், இல்லைன்னு சொன்னால் மானம் மரியாதை கௌரவம் என்ற விஷயத்துடைய வடிவத்தை முழுமையாக புரியாதவர்களாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இல்லைண்டா இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான தன் நண்பனுடைய ஒரு நிகழ்வில் இந்த மாதிரியான கேவலமான இழிவான அடிமட்ட செயல்களில் ஈடுபடக்கூடிய மைண்ட் செட் யாருக்கும் வந்திருக்காது. அப்படி வருதுன்னா ஒன்றில் அவர்களுக்கு கண்ணியம் என்றா முழுமையான வடிவம், கண்ணியமானவர்களாக இருக்கலாம், முழுமையான வடிவம் அவங்களுக்கு தெரியலை. நட்பண்டா இஸ்லாத்துடைய வடிவம் அவர்களுக்கு முழுசா என்ன செய்யலை, தெரியலை. இந்த அறியாமை, அதே நேரம் ஆளுமை போதாமை, ஆளுமையற்ற ஒரு தன்மை. இல்லைண்டா இது போன்ற இடங்கள் எல்லாம் ஒரு நல்ல கௌரவமான கண்ணியமான ஒதுங்கத்தான் என்ன செய்வான், பார்ப்பான். இந்த வேதனைப்படுத்தி திருப்தி அடைதல் அப்படி என்ற மனநிலை ஷைத்தான் அடுத்த பாருங்க, இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷி தன் தஷி அல் ஃபாஹிஷா, இந்த மானக்கேடான விஷயங்கள் அடுத்தவர்களை பரவ விரும்பக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலும் மறுமையிலும் தண்டனைன்னு சொல்கிறான் தானே. இதெல்லாம் நிறைய பேர் இந்த சைத்தானியத்தை எப்படி கற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தவர்களை பார்த்து தான், அடுத்தவங்களை பார்த்து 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 தான் இதை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தாங்க. சைத்தானியத்தை ஏற்கனவே இருக்குது, அடுத்தவர்களை பார்த்து பார்த்து இதை கற்றுக்கொள்ள ஆரம்பித்து இன்றைக்கு அந்த ஒவ்வொரு செய்கிறது தான் ஒரு ஆக குறைஞ்ச லெவலையாவது செய்வோம் அப்படின்னு சொல்லி அதுக்கான இப்போ பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்க. அவரை வந்து இது பண்ணுறதுக்கான பொருட்கள், அந்த சவர்க்காரம் மாதிரி வந்து எல்லாம் முகத்தில் உடம்புல எல்லாம் விழுமே அந்த மாதிரியான, அதாவது பொருட்கள் எல்லாம் விற்று அதனூடாக சந்தோஷப்படுத்தக்கூடிய பட்டாசு கொளுத்துறது வந்து எந்த அளவுக்கு வந்துட்டுன்னு சொன்னால் ஸ்டேஜுக்குள்ளே என்னது பட்டாசை போட்டு விடுற நிலைமையெல்லாம் என்ன செஞ்சிருக்கு வந்திருக்கு. இன்னும் என்னென்னு சொன்னால் சில பொருட்களை கடத்தி வச்சிடுறது, இவ்வளோ லட்சம் தான், இவ்வளோ பணம் தான், அப்போ தான் அவனுக்கு என்ன செய்வேன் அதை தருவேன்றது, அது கொடுத்த பின்னால் அதை எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் என்ன செய்கிற பார்க்கிறோம். இப்போ இந்த அநியாயங்களெல்லாம் செஞ்சுட்டு இது இது ஒரு ஒரு இதில் அவன் பொறுத்துக்கொள்கிறான். அந்த நேரத்தில் நடக்கக்கூடியெல்லாம் அவர் என்ன மான மானங்கெட்ட நிலைமையில் அவரும் பொறுத்துக்கண்டு அப்படி சிரிச்சுக்கண்டு இருக்கிறார். இப்படி ஒரு நட்பு வட்டம் நமக்கு இண்டையோட தேவையில்லைன்னு முடிவெடுக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிற பொறுத்துட்டிக்கிறார். ஏன் தெரியுமா? இவன் ஏற்கனவே என்ன செஞ்சுக்கிறான், பலருக்கு இவன் செஞ்சுக்கிறான். அதனால் தண்டை டேர்ன் வருது என்று சொல்லி அவன் என்ன செய்கிறான், அப்போது அவன் பொறுக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. சிலர் பொறுப்பது மட்டுமல்ல, ragging என்னடா ragging செய்யலை வரலையா நீங்களாம், உங்களெல்லாம் என்ன என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு அவன் கேட்குறான். அப்போ நடக்கலேன்னு கவலைப்படுற நிலைமை அவன் பார்க்குறான். அப்போ இது என்னன்னா அதை மெசோகிசம் என்று சொல்வார்களே, அதாவது தனக்கு வேதனை நடப்பதில் தான் சந்தோஷம் அடைவது, இது அதை விட கேவலம். எனக்கு வேதனை நடக்கிறதுல நான் சந்தோஷம் அடையக்கூடிய நிலை இருக்குது, இது அதை விட கேவலமான ஒரு நிலை. எனக்கு ஒருத்தன் வேதனை தாராண்டா அதை நான் எப்படி ரசிச்சுட்டு இருப்பேன். எனக்கு ஒருத்தன் வேதனை தாரான்னா நான் ரெண்டு மூணுல ஒன்று வரணும். ஒன்று, அவனை வந்து அவன் ஒரு அவன் விளங்காமல் செய்கிறான் அப்படின்றதுக்காக வேண்டி என் ஆளுமையை பாதுகாத்து கொண்டு நான் சபராக இருந்து அவனுக்கு உணர்த்துறது, இல்லைன்னா அவனை கண்டிக்கிறது, இல்லை அவனை தண்டிக்கிறது, இல்லை அவனை விட்டு ஒதுங்கிறது. இது இது நடக்கணுமே தவிர அதை ஏற்றுக்கொண்டு இருப்பேன் என்ற வேதனையை கூட நான் வெளிப்படுத்தாமல் இருத்தல் என்பது எப்படி இருக்குது? இதே நபர்கள் இவ்வளோ பொறுத்தவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக இணை இணைகிறாங்க தானே. ஒரு வார்த்தையை பொறுத்துக்கொள்கிறாங்க, இல்லை மனைவி பேசினா கணவன் பேசினா மனைவி பொறுக்கிறது இல்லை, மனைவி பேசினா கணவன் பொறுக்கிறது இல்லை, கை நீட்டினா பொறுக்கிறது இல்லை, வைஃப் கை நீட்டி பேசினா நீ கையை நீட்டி பேசாத அப்படின்னு சொல்றது, அல்லது கணவன் ஏதாவது பேசினா மனைவி டென்ஷன் ஆகுறது. ஆனால் அதை விட கேவலமெல்லாம் பொறுத்துக்கினாங்க. இதில் இந்த வலிமாலை அக்கதனிக்கால அதை விட கேவலமானவையெல்லாம் பொறுத்துக்கினாங்க, கண்ட கண்ட அநியாயத்தெல்லாம் பொறுத்துக்கினாங்க. அப்போ இயற்கை அதுதானே, மனிதனுக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த அந்த இயற்கை ஒரு இது ஒன்று இருக்குது. இதனால் பாதிக்கப்பட்டு அன்றைக்கு இரவு முழுதும் உன்னை அனுப்புறது இல்லை என்று சொல்லி என்ன ஃபஜ்ர் வரைக்கும் வச்சுட்டு ஃபஜ்ர் புற கொண்டு போய் என்ன செய்யறது, வீட்டில் விடுவது. ஒவ்வொரு ரேஞ்சில் ஒவ்வொரு இடத்துல இது மாதிரி நடந்துட்டு இருக்குது. இதை பெற்றோர்கள் இப்போ ரசிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஒரு திரு இந்த இவருடைய திருமணம் போல அதனால தான் இந்த மாதிரி சத்தம் போட்டு போகிறாங்க, இவருடைய திருமணம் போல இவதான் சத்தம் போட்டு போகிறாங்கன்னு பெற்றோர்கள் ரசிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. இது இந்த ஃப்ரெண்ட்ஸ் மார்ட இந்த இது அது அப்படி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா திடீர்னு மாப்பிள்ளைய காண கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் அது கூட்டாளி ஃப்ரெண்ட்ஸ் மார் அவங்கெல்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க, அடுத்துட்டு போயிட்டான் அப்படித்தான் வளமை, இவனு பல கல்யாணங்களுக்கு செஞ்சுக்கிறான் அப்படின்னு சொல்லி அதை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு கேவலத்தை அங்கீகரிக்கக்கூடிய நிலைக்கு இந்த சமுதாயம் வந்திருக்குது. குர்ஆன் சொல்லக்கூடிய ஒழுக்கத்தை பார்த்தா பேச்சு பேசி நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேண்டாம் அந்த தம்பதியினருக்கு அந்த அமைப்பில் குர்ஆன் புரிகிற அமைப்பில் எங்களுக்கு சொல்லுது. ஃபைதா தைம்தும் ஃபன்தஷிரு, நீங்கள் சாப்பிட்டு விட்டால் அந்த இடத்துல என்ன செய்யுங்க, பேச்சுக்கு நீங்கள் நிதானம் கொடுத்து கொண்டிருக்காமல் போய்விடுங்க என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு இந்த ragging பண்ணுறது இந்த இது இது எங்கிருந்து முதல்ல ஆரம்பிச்சு? இந்த யூனிவர்சிட்டிகளில் அங்கிங்கிருந்து ஆரம்பித்தது, புதுசாக ஒரு இடத்துக்கு வார இடத்துலேருந்து ஆரம்பித்தது. உண்மையிலேயே அதாவது ஒரு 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 பல்கலைக்கழகம் அப்படி என்று சொல்கிறது ஒழுக்கங்களையும் மார்க்க கட்டுப்பாடுகள் அல்லது உலகத்துடைய எத்திக்ஸ்களையும் உருவாக்குற ஒரு இடமாக அது இருந்திருந்தால் அது எப்படி இருந்திருக்கணும்? இன்றைக்கு அதை எப்படி ஆக்கிட்டாங்க? அப்போ அதை விரும் விரும்பாத மாணவர்கள் இருந்தாலும் சரி, அவங்க விரும்பாமலே செய்ய வேண்டிய ஒரு கட்டத்துக்கு ஆளாயிட்டாங்க. இன்றைக்கு என்ன ஒவ்வொரு மதத்தினரும் அவங்க அவங்களோட என்ன அதாவது ஆண்களையும் அவங்கவுங்க பெண்களையும் நீங்கள் என்ன செய்யுங்க, ragging பண்ணுங்க, பிரித்து கொடுத்துக்கிறாங்க. அந்த லெவலுக்கு ஒழுக்க ஈனத்தில் ஒழுக்க ஈனத்தில் ஒரு ஒழுக்கம் பேணப்பட்டுக்கின்றிருக்கு. இது எப்படி என்று சொன்னால், நான் வந்து ஒரு காலத்தில் இப்லீஸ் படையில் நான் இருந்தேன். காலம் போக போக இப்லீஸ் ஏண்ட படைக்கு வந்துட்டான். அந்த ஏன்னா அவ்வளோ நம்ம வந்து அதில் முன்னேறிக்கிட்டு போகிற லெவலுக்கு இது ஆகிக்கு. அந்த மாதிரியான இந்த இந்த ragging என்ற இந்த கலாச்சாரம் அப்படியே வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து என்ன செஞ்சுக்கு சேர்ந்திருக்கு, மதரசாக்களில் வந்து என்ன செஞ்சுக்கு சேர்ந்திருக்குது, சாதாரண ஹாஸ்டல்களில் வந்து என்ன செஞ்சுக்கு சேர்ந்திருக்கு. இந்த plus one plus two O level A level முடிக்கிற டைமில் எல்லாரும் மாணவர்கள் கலைஞ்சு போகிறது அந்த நேரத்தில் வந்து என்ன செஞ்சிருக்கு சேர்ந்திருக்குது. இங்குகள் அடிச்சுக்கிறது, என்ன ட்ரெஸ்ஸுகளை நாசமாக்கிக்கிறது, இது போன்ற லெவலெல்லாம் வந்திருக்கு. இப்போ எல்லாம் மாறி பெண்ணை வந்து மாப்பிள்ளை மாதிரி ஜோடிக்கிறது, ஆ மாப்பிள்ளை வந்து பெண் மாதிரி ஜோடிக்கிறது என்று என்னென்ன விதமான அதாவது அந்த ஒரு அறியாமை, ஜாகிலியத்து, அதே போல் கேவலமான சிந்தனைகள் வருதோ அவைகள்லாம் செய்கிறாங்க. இதில் வந்து பாதுகா இது வந்து முதலாவது மன ரீதியான ஒரு ஒருவரோட இருக்கக்கூடிய ஒரு ஒரு நோய் இது. இரண்டாவது தண்ட வேதனையை வெளிப்படுத்துறதுக்கான ஆளுமையின்மை. பிறரை நோவினைப்படுத்தி சந்தோஷப்படுதல் என்பது நாளைக்கு எந்த லெவலில் கொண்டு வந்து விடுமெண்டா, ஏண்ட கவலை இவன்கிட்ட சொல்றதா என்ற லெவலில் கொண்டு வந்து அதை என்ன செய்ய விடும். ஏண்டா அவன் சிரிப்பான் எல்லாத்துக்கும். கவலை சொல்லுகின்ற பொழுது உண்மையிலே சோகங்கள், கவலைகள், வேதனைகள் யாராவது சொல்லுகின்ற பொழுது அவன்கிட்ட போய் தத்துவம் பேசிட்டு இருக்கிற தன்மையே இதனோட விளைவு தான். ஒருத்தன் ஒரு கவலையை சொல்லிட்டு இருக்கிறான், அவன் கவலைப்பட வேண்டிய விஷயமே இல்லாமல் அது இருக்கும். அப்போ என்ன செய்வோம், நம்ம ஆறுதலுக்கு நம்ம கேட்கணும், அது கேட்டு ஆறுதல் சொல்லணும். ஆனால் அதில் போய் தத்துவம் பேசி இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படக்கூடாது, இதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது, இதுக்கு சட்டப்படி நீங்கள் கவலையை பட்டிக்க கூடாதுன்னு பேசினா அவன் பெரிய கவலை அதுதான். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுடைய தொடர்ச்சி தான் இது. இந்த இந்த விளைவுகள், அடுத்தவன் படுற வேதனையில் நம்ம சந்தோஷம் அடைதல். அடுத்தவனுக்கு ஒரு சின்ன வேதனையாக இருந்தாலும் சரி, எங்களால் அந்த வேதனையை வந்து வெளிக்காட்ட முடியாமல் இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை வந்து ரசிக்கிற அமைப்பிலையோ அதை வந்து அதை நகைச்சுவைப்படுத்துகிற அமைப்பிலையோ நம்ம வரக்கூடாது. அது வருவது என்பது மிக தவறான ஒரு அம்சம் என்பதை நம்ம புரிந்து. சில நேரங்களில் ஒரு நோயாளி வேதனையோட உச்சகட்டத்தில் இருந்துட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டு இருப்போம். சில மரணங்கள், சில நிகழ்வுகள், சில பொழுதுகள், இவைகளெல்லாம் அடுத்தோட வேதனை உணராமலே அவன் நேரம் என்ன செஞ்சிக்கும் கழிஞ்சிருக்கும். அதே மிகப்பெரிய வேதனை அவர் உயிரிழந்திருப்பார், அல்லது அந்த நோயுடைய கட்டங்கள் அவரை தாண்டி இருக்கும், அவருடைய வேதனைகள் தாண்டிருக்கும், உங்கள்கிட்ட சொல்ல முடியாத நிலைமையில. காரணம் எங்களுடைய இந்த நகைச்சுவை உணர்வுடைய எல்லை மீறல். இந்த நகைச்சுவை உணர்வுக்கு தானே இது ஒரு பயங்கரமான ஒரு விஷயம். இந்த நகைச்சுவை உணர்வு எதை எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல நிற்கணும். இல்லைன்னு சொன்னால் சஹாபாக்களுடைய விஷயத்தில் மற்ற மற்ற விஷயத்துலலாம் இது எப்படியாக பார்க்கும், நம்மளோட சாதாரண பேச்சில் எப்படியாக பார்க்கும், சீரியஸாக நடக்க வேண்டிய இடத்துல இந்த நகைச்சுவை உணர்வு என்ன செய்யும் வர பார்க்கும். நம்ம எந்த இடத்துல எது செய்யறேன்னு தெரியாமல் இருக்கும்.
எந்த அளவுக்கு இது நகைச்சுவை உணர்வுடைய இது போயிட்டுன்னு சொன்னால், சஹாபாக்களுடைய நிகழ்வுகளில் பேசக்குள்ள ஒரு சீரியஸான விஷயம், ஒரு சஹாபியுடைய விஷயம் போயிட்டு இருக்குது, அதில் கூட அந்த நகைச்சுவை உணர்வுடைய அந்த பாதிப்பு அதை அப்ளை பண்ணி பேசுகிற அளவுக்கு போயிட்டு அந்த செய்தியை சொல்கிறாங்க, சொல்கிறவங்க பயானுரைகளில் அதை வந்து அவங்க வந்து நகைச்சுவை உணர்வாக அந்த செய்தியை காட்டுற மாதிரி நினச்சி, எதில் ரசூலா சிரிச்சாங்களோ அதில் தான் நகைச்சுவை உணர்வு சொல்லணும். எதில் வந்து என்ன, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினா அதில் தான் மகிழ்ச்சியை சொல்லணும். சாதாரண ஒரு நிகழ்வை இந்த சினிமா பாணியில் மாதிரி விளங்கப்படுத்துகிற நி நிகழ்வுக்கு என்ன செஞ்சுட்டு போயிட்டு, இதெல்லாம் இந்த நகைச்சுவை நகைச்சுவை உணர்வு மிகைத்தால் வரக்கூடிய பிரச்சனை. இது ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, எங்களுக்கு வரக்கூடாது. பரிகசித்தல் என்பது மிகப்பெரிய ஒரு பாவம். இந்த மாதிரி விளையாடுதல் என்பது மிகப்பெரிய பாவம். அது வாழ்க்கையில முக்கியமான கட்டங்களில் உண்டான இந்த திருமண நிகழ்வுகளை பாதிக்குதுன்னு சொன்னால் எப்படிப்பட்ட நட்பு என்னதுக்கு, இப்படிப்பட்ட உறவு என்னதுக்கு, அப்படிப்பட்ட செயல்பாடு எங்களுக்கு என்னதுக்குன்னு கேட்குறேன். அது எங்களுக்கு தேவையே இல்லை, அது எங்களுக்கு தேவையே இல்லை. இது முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ளேயும் வந்தது தான் ஆச்சரியம். இன்றைக்கு இது இல்லாத வீடுகள், ஃப்ரெண்ட்ஷிப் நட்பு என்ற வட்டத்தில் இருக்கக்கூடிய இது இல்லாத வீடுகள் எதுவுமே என்ன இல்லை என்று சொல்கிற அளவுக்கு இது மாறி வந்திருப்பதை பார்க்கிறோம். இந்த திருமணங்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும். இந்த திருமணங்களை நம்ம கலந்து கொள்ளக்கூடாது. இது மார்க்க முரணான சைத்தானியத்துள்ள திருமணம் என்று சொல்லி இது மாதிரி நிகழ்வுகளை கண்டாலே புறக்கணித்து நல்லவர்கள் அந்த இடத்த விட்டு என்ன செஞ்சிடணும், போயிடணும். இதில் ஊர் பள்ளி வாயில்கள் இதில் ஒரு எக்ஷன் ஒன்று எடுக்கணும். இதால் என்னென்ன செய்யலாம், ஏன்னா இது ஒரு கேவலமான ஒரு நிகழ்வு, இது ஒரு கேவலமான ஒரு நிகழ்வுன்றதை பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனால் மணவரை, இந்த மணவரைக்குள்ளே போய் எல்லாருமே உட்கார்ந்துகள்றான். மணவரைக்குள்ளே போய் உட்கார்ந்து கொண்டு இது கடைசியில் எங்கே போய் முடியும், எல்லை மீறலில் போய் என்ன செய்யும், இது முடியும். இது போன்ற கேவலமான நிகழ்வு நமக்கு வரக்கூடாது. இந்த செய்தியிலிருந்து நம்ம அதை என்ன செய்கிறோம், நம்ம புரிந்து கொள்கிறோம். இது எந்த இடத்துல நடந்தாலும் சரி, இது தவிர்க்கப்பட வேண்டும். இது ஒரு அசிங்கமான ஒரு நிகழ்வு என்பதை நம்ம மற்றவர்களுக்கும் என்ன செய்யணும், உணர்த்தணும், பிரச்சாரம் செய்ய வேண்டும். இது வலிமா என்ற இந்த பகுதியில் நம்ம அதாவது விடுபட்ட சில விஷயங்கள் என்று ஞாபகப்படுத்த இருந்த விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக நம்ம வந்து மணவரையுடைய சட்டங்கள், மணப்பெண் அலங்காரம் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம பார்ப்போம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.